Good morning Mrs Prem Anand. Welcome to the class.
நீங்க இன்னைக்கு வர தயாரா தானே இருக்கீங்க?
நான் தயாராக தான் இருக்கேன். பட் I guess நீங்கள் தயாராக இல்லைன்னு. நீங்கள் கொஞ்சம் நர்வஸாக இருக்கீங்க.
நர்வஸ் ஆவா? இல்ல, கண்டிப்பா இல்ல. நான் நல்லா தான் இருக்கேன். அது வந்து இன்னைக்கு டான்ஸ் கிளாஸோட முதல் நாள் இல்லையா, அத கொஞ்சம் டென்ஷனா இருக்கு.
மிஸ்ஸஸ் Prem Anand, நான் வக்கீலுங்கிறதே நீங்கள் மறந்துடுறீங்க. ஒருத்தரோட பொய்யை நான் ஈஸியாக கண்டுபிடிச்சிருவேன். Don't worry, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். அப்படியே உங்கள் ஹஸ்பண்டை நான் சந்திக்கிறதுக்கு எவ்வளோ ஆவலாக காத்துட்ருக்கேன்னு உங்களுக்கு தெரியாது. அதை மறந்துடுங்க. டான்ஸில் மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. மீட்டிங்க்கு முன்னாடி ரிலாக்ஸாக இருக்க வேண்டியது அவசியம். கம்.
அப்பா கரண், வாப்பா பால் சாப்பிடு. கரண், என்ன பாச்சு உனக்கு? உடம்பு சரியில்லையா?
ஒன்றும் இல்லைம்மா, தலை ரொம்ப வலிக்குது, அதனால மயக்கம் வர மாதிரி இருக்கு.
மயக்கமா? உனக்கு மயக்கம் வருதா? அப்புறம் ஏன் நின்றுட்டு இருக்க? வந்து உட்காரு வா.
அம்மா ப்ளீஸ், நான் ஆஃபீஸ் போனால் ஏற்கனவே லேட் ஆயிடுச்சு.
கண்ணா, உனக்கு உடம்பு சரியில்லை, இருந்தாலும் நீ ஆபீஸ்க்கு கிளம்பிட்ட. உன் உடம்பு எப்படி இருக்கு பாரு. வா வாப்பா வா, கொஞ்ச நேரம் வந்து படு. வா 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 வா, மெதுவா வா, உக்காரு, படுத்துக்க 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 படுத்துக்கப்பா. சாபாஷ், அப்படிதான் படுத்துக்கோ. ஏன்பா உன் நிலைமை இப்படி ஆகி போயிடுச்சு?
ரெஸ்ட் எடுத்துக்க. எதுவும் சாப்பிடாம குடிக்காம இருந்தா தலை சுத்ததானப்பா செய்யும். பாரு என் பையன் எவ்வளவு பலகீனமாயிட்டான்னு. இரு, நான் போய் டாக்டரை கூப்பிடுறேன். இரு.
மா, எனக்கு என் ஃபோனை கொடுங்களேன்.
ஆ,
நான் கௌதம்க்கு ஃபோன் பண்ணி ஆஃபீஸ்க்கு வரலன்னு சொல்லிடுறேன்.
நான் ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன்ப்பா, நீ அதை பத்தி கவலைப்படாத. நான் முதல்ல டாக்டரை கூப்பிடுறேன். உன் ஃபோன் எங்க? ஆ, அதோ இருக்கு, நானே ஃபோன் பண்ணிடுறேன். ஏய் பிஏ, இங்க சீக்கிரம் வா.
சொல்லுங்க மேடம்.
யாரு? Hello,
Good morning ma'am. நான் கரண் சார் ஆஃபீஸ்லேருந்து பேசுகிறேன்.
இன்னைக்கு கரண் ஆபீஸ்க்கு வரமாட்டான்ப்பா. சீக்கிரம் போ. என் முகத்தையும் ஏன் பார்த்துட்டு இருக்க? சீக்கிரம் போய் டாக்டரை கூப்பிடு, கரணுக்கு உடம்பு சரியில்லை.
சரிங்க மேடம்.
ட்ரை பண்ணுமா, இன்னொரு முறை ஃபோனை போட்டு ட்ரை பண்ணி பாரு. கொஞ்சம் சீக்கிரம் வர சொல்லு. ஏன் டைம் வேறு வேஸ்ட் ஆகிட்டே இருக்கு.
அவர் வந்துட்டாரு. நான் சொன்னல, இவர் தான் என்னோட வக்கீல் மிஸ்டர் சந்தோஷ்குமார்.